Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் TET exam paper 1 paper 2க்கான உளவியல் வினாக்கள் பார்க்க போகிறோம். இதில் நான் 25 வினாக்கள் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் 50 வினாக்கள் கொடுக்குறேன். இது TET exam படிக்கிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா 1. அறிவுசார் வளர்ச்சி என்பது அறிவு வளர்ச்சி. அறிவுசார் வளர்ச்சி என்பது அறிவு வளர்ச்சி. இரண்டாவது வினா, அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர் ஹென்றி பி. ஸ்மித். அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர் ஹென்றி பி. ஸ்மித். அடுத்த வினா, கையாளக்கூடிய மாறிகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. கையாளக்கூடிய மாறிகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. தனித்த மாறி. அடுத்த வினா 4. ஆளுமையை அளவிடும் நுட்ப முறைகள் எதில் பயன்படுத்தப்படவில்லை? ஆளுமையை அளவிடும் நுட்ப முறைகள் எதில் பயன்படுத்தப்படவில்லை? அறிதலை அறிந்துணர்தல். பீல் என்பவரது கூற்றுப்படி கல்வி உளவியல் என்பது கல்வி அறிவியல். பீல் என்பவரது கூற்றுப்படி கல்வி உளவியல் என்பது கல்வி அறிவியல். ஆறாவது வினா, ஒரு தனி மனிதனின் உடல் வளர்ச்சியையும் மற்ற வளர்ச்சியையும் நிலைநிறுத்துவது மரபு மற்றும் சுற்றுப்புறம். ஒரு தனி மனிதனின் உடல் வளர்ச்சியையும் மற்ற வளர்ச்சியையும் நிலைநிறுத்துவது மரபு மற்றும் சுற்றுப்புறம். அடுத்த வினா, ஏழாவது வினா, ஒரு மனிதனின் இரண்டு செயல் நோக்கங்களான சுயநல முனைப்பு மற்றும் பொதுநல முனைப்பு முதலில் முன்மொழிந்தவர் யார்? ஹட்சன். ஒரு மனிதனின் இரண்டு செயல் நோக்கங்களான சுயநல முனைப்பு மற்றும் பொதுநல முனைப்பு முதலில் முன்மொழிந்தவர் யார்? ஹட்சன். அடுத்தது எட்டாவது வினா, கல்வி உளவியலின் மூன்று முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை எவை? கல்வி உளவியலின் மூன்று முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை கற்பவர், கற்றல் செயல்முறை, கற்றல் சூழல். கற்பவர், கற்றல் செயல்முறை, கற்றல் சூழல். 9. தூண்டலின்றி புலன்காட்சியை பெறுவது பொய்ப்புலன்காட்சி. தூண்டலின்றி புலன்காட்சியை பெறுவது பொய்ப்புலன் காட்சி. அடுத்த வினா, 10வது வினா, பின்வரும் முறைகளில் எந்த ஒன்று புறவயத் தேர்வு வினாவின் வாய்ப்பு வகைக்கான எடுத்துக்காட்டாகும்? பின்வரும் முறைகளில் எந்த ஒன்று புறவயத் தேர்வு வினாவின் வாய்ப்பு வகைக்கான எடுத்துக்காட்டாகும்? அங்கீகரித்தல். தன்னிறைவை உணர்தல் டேஸ் வகையான தேவையாகும். தன்னிறைவை உணர்தல் சமூகம் உளம் சார்ந்த வகையான தேவையாகும். 12. டேஸ் ஒரு முக்கிய பேச்சு குறைபாடு. இதில் குழந்தையானது சரியாக உச்சரிக்க இயலாது. டேஸ் ஒரு முக்கிய பேச்சு குறைபாடு. இதில் குழந்தையானது சரியாக உச்சரிக்க இயலாது. விரைந்தொலித்தல். அடுத்தது 13. வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற செயல்முறையானது நடைபெறுவது வாழ்நாள் முழுவதும். வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற செயல்முறையானது நடைபெறுவது வாழ்நாள் முழுவதும். மனவெழுச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த முறை நிலைமாற்றம். மனவெழுச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த முறை நிலைமாற்றம். 15வது வினா. சுய கருத்து என்ற வார்த்தை உண்மையில் யாரால் முன்மொழியப்பட்டது? சுய கருத்து என்ற வார்த்தை உண்மையில் யாரால் முன்மொழியப்பட்டது? லெக்கி. 16வது வினா. குற்றம் சார்ந்த அண்டையர்கள் மனநோய் ஏற்படுவதற்கு ஓர் டேஸ் காரணியாக கருதப்படுகிறது. குற்றம் சார்ந்த அண்டையர்கள் மனநோய் ஏற்படுவதற்கு ஓர் டேஸ் காரணியாக கருதப்படுகிறது. சமூகம். குற்றம் சார்ந்த அண்டையர்கள் மனநோய் ஏற்படுவதற்கு ஒரு சமூக காரணியாக கருதப்படுகிறது. 17வது வினா. டேஸ் என்பது குவியும் அல்லது விரிவும் அல்ல மற்றும் அது இரண்டு கூறுகளையும் கொண்டது. டேஸ் என்பது குவியும் அல்ல, விரிவும் அல்ல மற்றும் அது இரண்டு கூறுகளையும் கொண்டது. சிந்தித்தல். 18வது வினா. டேஸ் நமது தற்போதைய எண்ணங்கள் நாம் எதை பற்றி நினைக்கிறோமோ அல்லது அனுபவிக்கிறோமோ ஆகியவற்றை உள்ளடக்குகிறது. டேஸ் நமது தற்போதைய எண்ணங்கள் நாம் எதை பற்றி நினைக்கிறோமோ அல்லது அனுபவிக்கிறோமோ ஆகியவற்றை உள்ளடக்குகிறது. உணர்வுள்ளவர். உணர்வுள்ளவர். 19வது வினா. விரிந்த சிந்தனை கீழ்கண்ட எதற்கு வழிவகுக்கும்? விரிந்த சிந்தனை கீழ்கண்ட எதற்கு வழிவகுக்கும்? புதிய படைப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகள். அகக்காட்சியை டேஸாக புரிந்து கொள்ளலாம். திடீர் சிந்தனை எழுச்சி. அகக்காட்சியை டேஸாக புரிந்து கொள்ளலாம். திடீர் சிந்தனை எழுச்சி. 21வது வினா. பரிசோதனை என்பது ஒரு டேஸ் உற்றுநோக்கல் ஆகும். கட்டுப்படுத்தப்பட்ட உற்றுநோக்கல் ஆகும். பரிசோதனை என்பது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட உற்றுநோக்கல் ஆகும். 22வது வினா. மனமுறிவுக்கு வலுத்தாக்குதல் ஒரு முக்கிய காரணமாகும் என்று கூறியவர் டாலர்ட். மனமுறிவுக்கு வலுத்தாக்குதல் ஒரு முக்கிய காரணமாகும் என்று கூறியவர் டாலர்ட். டேஸை பயன்படுத்துவதால் குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும். கற்பித்தல் உதவிகள். டேஸை பயன்படுத்துவதால் குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும். கற்பித்தல் உதவிகள். 24வது வினா. அறையினுள் உள்ள அனைத்து பொருட்களையும் உட்கிரக்கின்ற ஒருவரின் திறன். அறையினுள் உள்ள அனைத்து பொருட்களையும் உட்கிரக்கின்ற ஒருவரின் திறன் கவனவீச்சு. 25வது வினா. பிரச்சனைக்கான தீர்வு என்பது எதற்கான உதாரணம்? உள்ளொளி வழிக்கற்றல். பிரச்சனைக்கான தீர்வு என்பது எதற்கான உதாரணம்? உள்ளொளி வழிக்கற்றல்.